ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் ஸ்ரீராமன் சீதாதேவியை மீட்க கடலில் அணை கட்டுவதற்காக சமுத்திரராஜனின் அனுமதியை பெறுவதற்காக ஏழு நாட்களாக தர்மை ப தர்பை படுக்கையில் சயனித்து அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார். தர்பசயனம் ஏழு நாட்களாக தொடர்ந்தாலும் சமுத்திரராஜன் பிரசன்னமாகவில்லை. அதனால கோபம் கொண்ட ஸ்ரீராமன் சமுத்திரராஜனுக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று நினைத்து லக்ஷ்மணருடைய வில்லில் அக்னியை கக்கி கொண்டு செல்லும் அம்பினை பூட்ட அந்த நேரத்தில் சமுத்திரராஜன் தன் மனைவியருடன் ஸ்ரீராமனிடத்துல சரணாகதி அடைகிறான். ராமனின் அக்னி அம்பால வற்றி போன கடல் முன்பு போல நீர் சூழ்ந்து மறுபடியும் நிறைய நீரோட கடலாக மாறுறது. ராமனின் கட்டளையாலும் சமுத்திரராஜனோட ஒப்புதலாலும் நளன் போன்றோரது முயற்சியாலும் கடலில பாலம் கட்டும் பணி தொடங்குறது. வானர கூட்டங்களின் உதவியோடு அமைக்கப்பட்ட சேது பாலம் பற்றிய குறிப்புகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.